Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் 1.5 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 4 வரமிளகாய், 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பூண்டு மிளகாய் இஞ்சிலாம் வதங்கினதும் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தது இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்ல சுவை கூடுதலாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோட வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ இது ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி, கருவேப்பிலை 3 ஒரே ஈக்குவலாக எடுத்து சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி சட்னி அரைக்கும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன் சட்னியை. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய இந்த kara chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.